கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைப்படுவதாக. இந்த ஐந்தாவது மாதத்துக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். கடந்த நான்கு மாதங்களும் கர்த்தர் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஐந்தாவது மாதத்துல கர்த்தர் எங்களுக்கு எங்கள் சபைகளுக்கு கொடுத்த வார்த்தை நான் உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தை, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, அது எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாமல், எப்படிப்பட்ட ஒரு விக்கினம் வந்தாலும் சரி, சேஃபா இருக்கும்படியாக கர்த்தர் நம்மளை பாதுகாப்பாராக. எவ்வளோ பெரிய பயப்படும் காரியம் நம்மளுக்கு நேரிட்டாலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் நம்ம செவி கொடுக்கணும். அவர் என்ன வார்த்தை சொல்றாரோ, எந்த வசனத்தை நம்மளுக்கு கொடுக்கிறாரோ, என்னத்தை காண்பித்து கொடுக்கிறாரோ, இதை செய்யாதனா செய்யக்கூடாது, இதை செய்யுங்கள் என்றால் நீங்க செய்யணும். அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்தால் கர்த்தர் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் பயப்படாத இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களையும் என்னையும் நடத்துவார். நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. ஆண்டவரே, இந்த மாதத்துல எங்களுக்கும் எங்கள் சபைகளுக்கும் நீர் கொடுத்த இந்த வார்த்தையை வைத்து நாங்கள் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களை நீர் ஆண்டவரே ஆபத்தை கண்டு பயப்படாமல் ஆண்டவரே நிற்கும்படியாக கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை நீங்க நடத்த போறீங்க. இந்த மாதம் முழுவதும் நடத்த போறீங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படியே நீங்க செய்ய போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கேட்கிறோம். ஆமென், ஆமென். God bless you.